நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் சேனல் துவங்கி முதல் வீடியோவாக கார்த்தி என்பவருக்கு நடந்த அமானுஷ்ய திகில் சம்பவத்தை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது எனக்கு நேரடியாக நடந்த சம்பவம் இல்லை. என்னோடய நண்பன் கார்த்தி அவன் வாழ்க்கையில் நடந்த விஷயம். இன்னும் அவன் இதை பேசும்போது குரல் நடுங்கும். இந்த சம்பவம் நடந்தது ரெண்டாயிரத்தி பதினெட்டில். கார்த்தி ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வேலை பார்க்கான். அவன் ஆஃபீஸ் ஷிஃப்ட்டு நைட்டு ஷிஃப்ட்டு தான். அந்த நாள் பதினொன்று நாற்பத்தஞ்சு நைட்டு டைம். வேலை முடிச்சுட்டு அவன் ஊருக்கு போகிற லாஸ்ட்டு லோக்கல் ட்ரெயினை பிடிக்க ஸ்டேஷனுக்கு போனான். ஸ்டேஷனில் ரொம்ப அமைதியாக இருந்துச்சு. சில பேர் தான் பிளாட்ஃபாரமில் எங்கேயோ தூரத்தில் நாய் அழுகுற சத்தம். ட்ரெயின் வந்ததும் கார்த்தி ஏறினான். Second class compartment. அவன் உட்காந்துருந்தது தான் கவனித்தான். அவனை தவிர ஒரே ஒரு பெண் மட்டும் அந்த கம்பார்ட்மெண்ட்டில் இருந்துச்சு. அந்த பெண் சாதாரணமாக இல்லை. வெள்ளை சேலை, முகம் முழுசாக மூடி மறைச்சிருக்கும். தலையை குனிஞ்சபடியே உட்காந்துருந்துச்சு அந்த பெண்ணு. கார்த்தி மனசுக்குள்ளே சொன்னான், இவ்வளவு நேரம் இருக்குது, யாராவது பெண் தனியாக பயணம் பண்ணுவாங்களா அப்படின்னு கார்த்தி மனசில் நினச்சிருக்கான். அதுக்கப்புறம் ட்ரெயின் எல்லாம் எடுத்துட்டாங்க. ட்ரெயின் மெதுவாக நகர ஆரம்பிச்சிச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் முழு சைலன்ஸாகவே இருந்துச்சு. அப்போ திடீர்னு அந்த பெண் மெதுவாக சிரிச்சிருக்கா போல. ஆனால் அந்த சிரிப்பு மனித சிரிப்பு மாதிரி இல்லை. ஒரு மாதிரியாக சிரித்து அதுக்கப்புறம் அப்படின்னு மூச்சு கலந்த சத்தம் வந்திருக்கு. வந்ததை பார்த்து கார்த்தி உடம்பு முழுக்க குளிர். அவன் கையில் ஃபோன் எடுத்தான். டயத்தை பார்த்தான், பன்னெண்டு ஏழு ஏஎம் காலையில். அந்த நேரத்தில் அந்த பெண் மெதுவாக தலையை தூக்குனான். முகம் தெரிஞ்சிச்சு. கண் இல்லை, வெறும் கருப்பு குழி மாதிரி. வாயிலிருந்து தண்ணி இல்லை, கருப்பு திரவம் ஒழுகுச்சு. கார்த்தி எழுந்து நிற்க முயற்சி பண்ணினான். ஆனால் கால் நகரலை. அந்த பெண் அவனை பார்த்து சொன்னா, நீயும் இறங்குறியா, நான் இறங்குற ஸ்டேஷனில் அப்படின்னு சொல்லியிருக்கு. நீ இறங்குறியா, நான் இறங்குற ஸ்டேஷனில் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. அவனுக்கு வாயிலிருந்து ஒரு வார்த்தை கூட வரல. ட்ரெயின் திடீர்னு நின்னுது. ஸ்டேஷன் போர்டுக்குள்ளே கார்த்தி பார்த்தான். அதில் எழுதியிருந்தது டேஸ் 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 ஹால்ட்டு. அந்த ஸ்டேஷன் பெயர் அவனுக்கே தெரிஞ்சதில்லை.
பிளாட்ஃபாரமில் விளக்கு இல்லை, மனிதர் இல்லை, முழுக்க இருட்டு. அந்த பெண் எழுந்துதான். ட்ரெயின் இறங்கும்போது கார்த்தி கிட்ட திருப்பி சொன்னா, நீ வரலன்னா அடுத்த தடவை நான் உன்னை தேடி வருவேன் அப்படின்னு அந்த பெண் சொல்லியிருக்கு. அவள் இறங்கினா ட்ரெயின் கதவு தானாக மூடுச்சு. ட்ரெயின் மீண்டும் நகர ஆரம்பிச்சிச்சு. கார்த்தி முழுசாக வேர்வையில் நனைஞ்சிட்டான். அடுத்த ஸ்டேஷன் வந்ததும் அவன் ஓடி பிளாட்ஃபாரமில் இறங்கினா. அங்கே இருந்து ஸ்டேஷன் மாஸ்டர்கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்லிட்டான். சொன்னோடனே ஸ்டேஷன் மாஸ்டர் முகம் வெள்ளை ஆனது. அவன் மெதுவாக சொன்னான், இந்த ரூட்டில் அந்த ஸ்டேஷன் இருபது வருஷத்துக்கு முன்னாடி மூடப்பட்டது. அங்கே ஒரு ரயில் விபத்து நடந்தது. நைட் டைமில் பயணம் பண்ண ஒரு பெண் இன்னும் அங்கே தான் இருக்கா. அந்த நாளுக்கு பிறகு கார்த்தி நைட்டில் ட்ரெயின் ஏறவே இல்லை. அவன் அந்த ரூட்டில் ஜாப் சேஞ்ச் பண்ணிட்டான். இன்னும் சில நேரம் தூங்கும்போது ட்ரெயின் சத்தம் கேட்டால் அவன் எழுந்து கத்துவான், நான் வரல, தயவுசெய்து என்னை தேடி வராத அப்படின்னு அந்த பெண் சொல்லியிருக்கு. இவன் அதை அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்துக்கிட்டே இருந்திருக்கான். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் தானாக வரும். நன்றி.